ஒவ்வொரு துறையாக சீர்திருத்தம் கொண்டு வரும் நரேந்திர modi அரசு அணுசக்தி மின்சார உற்பத்தி துறையில் இன்னொரு அதிரடி சீர்திருத்தத்தை கொண்டு வந்துள்ளது. Sustainable Harnessing and Advancement of Nuclear Energy for Transforming India Bill two thousand twenty five என்னும் சட்டம் மூலம் அணுசக்தி துறையில் இவ்வளவு காலம் இருந்த தடைகள் நீக்கப்பட்டுள்ளன. இத்துறையின் எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த சட்டம் பெரிதும் உதவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் இயற்றப்பட்ட தி ஆட்டோமிக் எனர்ஜி ஆக்ட் என்ற சட்டத்திற்கு பிறகு, அதாவது அறுபத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து இப்போதுதான் இந்த துறையில் சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதற்கு என்ன தேவை, இதன் பின்னணி என்ன என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நம் நாடு உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமாகும். பொருளாதாரம் வளரும் போது எரிசக்தியின் தேவையும் அதிகரிக்கிறது. நாட்டின் மொத்த மின்சார தேவையில் அறுபது சதவீதம் நிலக்கரி மூலம் கிடைக்கும் அனல் நீர் மின்சாரம்தான். இந்த துறை சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் வகையை சேர்ந்தது. மேலும் இதற்கு வேண்டிய உயர் ரக நிலக்கரி இறக்குமதி செய்யப்பட வேண்டியுள்ளது. இது தவிர நீர்வீழ்ச்சி மூலமாகவும் சூரிய வெப்பம் மூலமாகவும் காற்று மூலமாகவும் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆனால் இவற்றால் நம் நாட்டின் தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. சூரிய வெப்பம், காற்று, நீர்வீழ்ச்சி போன்றவை ஆண்டுதோறும் சீராக இருப்பதில்லை. இவற்றின் மூலம் உற்பத்தியாகும் மின்சாரம் ஒரு சில நாட்களுக்கு மட்டுமே கிடைக்கும். இதனால் நுகர்வு மற்றும் தேவைக்கு இடையில் அதிக இடைவெளி ஏற்படுகிறது. இது நம் நாட்டின் பொருளாதார நடவடிக்கைகளை பாதிக்கிறது, வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது. இதற்கு ஒரே தீர்வு அணுசக்தி மின்சார உற்பத்தியை அதிகரிக்கச் செய்வதுதான். அணுசக்தி மின்சார உற்பத்தியை அதிகரிக்க மத்திய அரசின் திட்டத்தை புரிந்து கொள்வதற்கு முன் நம் நாட்டின் மொத்த மின்சார தேவை பற்றி ஒரு கண்ணோட்டம் விடுவது அவசியம். நாட்டின் மொத்த மின்சார உற்பத்தி திறன் நானூற்றி இருபத்தி எட்டு கிகாவாட் ஆகும். நாட்டின் தேவைக்கு இது போதாது. இது பற்றிய ஆழமான ஆய்வை மேற்கொண்ட மத்திய அரசு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் மின்சார உற்பத்தியை எண்ணூற்றி பத்து கிகாவாட்டாக உயர்த்த முடிவு செய்துள்ளது. நம் நாட்டில் தற்போது இருபத்தி இரண்டு அணுசக்தி மின் நிலையங்கள் உள்ளன. அவற்றின் மொத்த உற்பத்தி திறன் ஆறு புள்ளி எட்டு இரண்டு கிகாவாட் தான். இது நாட்டின் மொத்த மின்சார உற்பத்தி திறனில் வெறும் மூன்று சதவீதம் மட்டுமே. நம் நாட்டின் மின் தேவைக்கு அணுசக்தி நிலையங்களின் பங்களிப்பு மிக மிக குறைவு. அணுசக்தி மின்சாரத்திற்கும் மற்ற வகை மின்சாரத்திற்கும் பல வேறுபாடுகள் உள்ளன. வாருங்கள், அவற்றையும் நாம் தெரிந்து கொள்வோம். காற்று, சூரிய ஒளி மற்றும் நீர்வீழ்ச்சி ஆகிய இயற்கை மூலக்கூறுகள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு உகந்தவையாக இருந்த போதிலும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் இவற்றை பயன்படுத்த முடியாது.
பருவ மாற்றங்கள், காற்றின் திசை மாற்றம், அவற்றின் அழுத்தம், மழைக்காலம், பனிக்காலம் போன்ற பல்வேறு காரணிகளால் தடையற்ற மின்சாரத்தை இந்த மூலங்கள் வழங்க முடியாது. காற்றாலைக்கும் சூரிய ஒளி மின்சார உற்பத்திக்கும் மிகப்பெரிய பரப்பளவு தேவை. இவற்றை எல்லா இடங்களிலும் நிறுவ முடியாது. சூரிய ஒளி மின்சாரத்திற்கு தேவையான உதிரி பாகங்கள் சீனாவில் இருந்தே அதிக அளவில் இறக்குமதி செய்யப்படுகின்றன. இந்த விஷயத்தில் அந்நிய நாட்டை சார்ந்திருப்பது நம் நாட்டின் எரிபொருள் பாதுகாப்பு கொள்கைக்கு விரோதமானது. நிலக்கரி அனல் மின்சாரம் சுற்றுச்சூழலை பாதிக்கிறது. தேவையான நிலக்கரியில் எண்பது சதவீதம் இறக்குமதி செய்யப்படுவதால் அந்நிய செலாவணி வீணாகிறது. மேலும் இதற்கு நீரின் தேவை அதிகம். இந்த ஆடைகளின் கழிவுப் பொருட்களும் அதிகம். அவ்வப்போது ஏற்படும் நிலக்கரி தட்டுப்பாடு காரணமாக தடையற்ற மின்சாரம் வழங்க முடியவில்லை. அணுசக்தி உலைகளுக்கு சிறிய இடம் மட்டுமே தேவை. எரிபொருள் தேவையும் மிக குறைவு. பென்சில் எழுத்துக்களை அழிக்க உதவும் ரப்பர் போன்ற மிக சிறிய யுரேனியம் கட்டியை கொண்டு ஒரு டன் நிலக்கரியை எரிப்பதால் கிடைக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். யுரேனியம் உலகெங்கும் பரவலாக கிடைக்கிறது. எந்த நாட்டின் ஏகபோக கட்டுப்பாட்டிலும் இல்லை. எனவே மூலப்பொருள் தட்டுப்பாடு காரணமாக அணு உலைகளுக்கு பாதிப்பில்லை. அணுசக்தி உலைகள் இயற்கை சீற்றங்களுக்கும் அப்பாற்பட்டவை. இருபத்தி நான்கு மணி நேரமும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் தடையில்லாமல் மின் உற்பத்தி செய்ய முடியும். நாட்டின் தேவைக்கேற்ப உற்பத்தியை குறைக்கவும் அதிகரிக்கவும் முடியும். அணுசக்தி மின் ஃப்ரீக்குவன்சி ஏற்றத்தாழ்வுகளற்றது, எப்போதும் சீரானது. ஆகவே நாடு தழுவிய மின் இணைப்புகளில் மின்சாரத்தை வெளியேற்றுவது எளிதாகிறது. மத்திய அரசு அணுசக்தியின் மீது கவனத்தை திருப்ப இதெல்லாம் தான் காரணம். அணுசக்தி என்பது மக்கள் பயன்பாட்டுக்காக மட்டுமே தவிர அணு ஆயுதங்கள் தயாரிப்பதற்கு அல்ல என்பதை நாம் உலக நாடுகளுக்கு விளக்கியிருக்கிறோம். கடந்த காலத்தில் அணுசக்தி பயன்பாட்டில் உலக நாடுகளில் பல்வேறு தடைகளும் கட்டுப்பாடுகளும் இருந்தன. இதற்கான தொழில்நுட்பம் ஒரு சில நாடுகளின் ஏகபோக உரிமையாக இருந்தன. அந்த தொழில்நுட்பம் மற்ற நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ளப்படவில்லை. எரிபொருள் மற்றும் இதர மூலப்பொருட்கள் விநியோகத்திலும் உலக நாடுகள் வெளிப்படை தன்மையை கடைபிடிக்கவில்லை. இது நம் நாட்டின் அணுசக்தி துறையை வெகுவாக பாதித்திருந்தது. இந்த துறையில் இருக்கும் ஒரே ஆபத்து அணுக்கசிவுதான். கடந்த காலத்தில் உலகில் ஓரிரு இடங்களில் அணுக்கசிவு ஏற்பட்டுள்ளது. இந்த ஆபத்தை கருத்தில் கொண்டுதான் உலக நாடுகள் இந்த விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தி வந்தன. தற்போது தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. அணுக்கசிவை ஏற்படுத்தும் விபத்துக்கள் சமீப காலங்களில் தடுக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக தொழில்நுட்ப பகிர்வில் இருந்த தடைகள் நீக்கப்பட்டுவிட்டன. எரிபொருள் மீதிருந்த கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ளன. புதிய தொழில்நுட்பத்தை நம் நாட்டில் அறிமுகப்படுத்த அந்நிய முதலீடுகள் தேவை. ஆனால் அந்நிய முதலீடுகள் வராத காரணம் அவர்கள் மீது இதற்கு முன் விதிக்கப்பட்டிருந்த பொறுப்பு கூறல்தான்.
மூலப்பொருட்கள் விநியோகிப்போரும் விபத்துக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்ற சட்டப்பிரிவு தற்போது நீக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் அணு மின்சக்திக்கு தேவையான மூலப்பொருட்கள் விற்பனை செய்யும் நிறுவனங்களே கட்டுமான பணிகளையும் உற்பத்தி மற்றும் பராமரிப்பு பணிகளையும் மேற்கொள்வது வழக்கம். கட்டுமானத்தின் போதும் உற்பத்தி மற்றும் பராமரிப்பு பணிகளின் போதும் நிகழும் விபத்துக்களுக்கு அவரவர் பொறுப்பேற்பது இயல்பு. ஆனால் மூலப்பொருட்கள் சப்ளை செய்பவர்களை இதற்கு பொறுப்பாக்குவது நியாயம் அல்ல. எனவேதான் இந்த நிபந்தனை தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள சாந்தி அணுசக்தி சட்டத்தில் தளர்த்தப்பட்டுள்ளது. ஆலை கட்டுமானம், தொழில்நுட்ப அறிமுகம், உற்பத்தி, பராமரிப்பு ஆகிய அனைத்து பணிகளிலும் வெளிநாட்டு முதலீட்டுக்கான தடையை நீக்கி நாற்பத்தி ஒன்பது சதவீதம் உச்சவரம்பை நிர்ணயித்துள்ளது மத்திய அரசு. ஐம்பத்தோரு சதவீதம் கட்டுப்பாடு மத்திய அரசின் கையிலேயே இருக்கும். ஆலை கட்டுமானத்தில் இருந்து தொடங்கி உற்பத்தி செய்யப்பட்ட மின்சாரம் தேசிய மின் இணைப்பில் வெளியேறும் வரை கூட்டு பொறுப்பு மேற்கொள்ளப்படும். அனைத்து பணிகளும் Nuclear Power Corporation of India என்ற மத்திய அரசு நிறுவனத்தின் கட்டுப்பாட்டிலும் மேற்பார்வையிலும் நடக்கும். உலகின் மூலப்பொருட்கள் சப்ளை செய்யும் நிறுவனங்கள் நம் நாட்டிலும் கட்டுமான உற்பத்தி மற்றும் பராமரிப்பு பணிகளில் முதலீடு செய்ய இந்த சட்டம் பெருமளவில் உதவும். இது நாட்டின் தேவைக்கேற்ப தொலைநோக்கு பார்வையுடன் சரியான நேரத்தில் கொண்டுவரப்பட்ட சீர்திருத்தம் ஆகும். நாட்டின் எரிபொருள் பாதுகாப்பை இந்த சட்டம் உறுதி செய்யும். சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுத்தும் அனல் மின் நிலையங்கள் மீதான சார்பு தன்மை குறையும். நாட்டின் கார்பன் தடம் குறையும். உலகின் நம் நாட்டின் பெருமை உயரும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.